ये ये यहां ननवर तो ना ना बोलो ये ट्रैफिक है वाला वाला है अंदर सुन काय बोल काय बोल पेट की पोट की மூன்றாவது <laughs> <laughs> कि टेंशन नहीं है कोई ये यार आज काम बड़ा करेंगे और लगा आ अंदर काली काली ये वाला बड़ा नाटक है ये इनको देख इंडिया इनका तो उनको पता नहीं आ रहा है उनको ये ए काम बड़ा हो रहा था उनके अंदर का रंग जी ये मेरा मैं हूं मैं हूं मैं हूं आ रहा हूं कि मैं उसको सुंदर सा होकर या पोट चालेल तेच पडलीचा चालेल तेच पडला हाजी हाजी मामा तो दिस कीसा வங்கக்கடலில் முத்தெடுத்து கல்வி கண்ணே என் தாயை சரஸ்வதியே என் போன்றவரை வாழ்த்தி என் நிறைய புடங்குகிறேன் இந்திய தேசம் எங்கள் தேசம் ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் சகோதரர்கள் மனித நிறத்தில் தானே வேறுபாடு மனது பற்றி என்ற தலைப்பில் பேசு துடிக்கிறது என சொந்தது இந்த பற்றி இன்று அல்ல நேற்று அல்ல நான் என் தாயின் கருவறையை குதிக்கும் இந்தியன் என்ற பற்றுவதே பருவாகி உருவாகினேன் என்னை போராடிதானே பெற்றெடுத்தால் அன்னை திறந்து பார்த்த போதே மருத்துவமனையிடப்பட்டிருந்த இந்தியாவின் சுதந்திர போராட்ட வீரர்களின் புகைப்படங்கள் இந்தியாவின் சுதந்திர காலத்தை தாய்ப்பாளாக ஊட்டியது இந்த தேசம் மயங்காத பாம்புடன் தேசிய வீரம் கொண்டு எழுவது சிறப்பு குடியரச <laughs> <laughs>